ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம் பார்க்க போகக்கூடிய வரலாறு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. ஒவ்வொரு விஷயமா பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய படைப்பு, இறைவன் தன்னுடைய பிரதிநிதியாக இந்த மண்ணில் வாழப்போகும் மனிதனாக முதன் முதலில் படைத்தது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களேதான். அவர்களை அல்லாஹ் மண்ணால் படைத்தான். அவர்களுடைய குணாதிசயங்கள், முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகின் திருவுருவாக விளங்கினார். அவர்களின் உயரம் அறுபது அடியாக இருந்தது. அவர்களின் திருமேனி பல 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 என மின்னியது. தலைமுடி சுருள் சுருளாகவும் இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விலா எலும்பிலிருந்து ஒரு கோணலான எலும்பை கொண்டு அவர்களுக்கு துணைவியாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்தான். அவர்கள் மிகவும் அழகாகவும் வசீகரமாகவும் இருந்தார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் ஆதம் நபியின் துணைவி. இறைவன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இத்திருமணத்திற்காக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகராக மூன்று முறை சலவாத்து கூறினார்கள். பின்பு மலக்குமார்கள் சாட்சியாக இறைவன் குத்துபா ஓதி திருமணத்தை நடத்தி வைத்தான். இருவரும் சந்தோஷமாக சுவனத்தில் வாழ்ந்தார்கள். இப்படிதான் இவர்களுடைய திருமணம் நடந்தது. இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இருவரையும் ஒரு மரத்தை நெருங்க வேண்டாம் என்றும் ஒரு கனியை சாப்பிடக்கூடாது என்றும் தடுத்தான். ஆனால் ஷைத்தான் சதி செய்து இவர்கள் இருவரையும் அந்த கனியை புசிக்க வைத்தான். விலக்கப்பட்ட கனியை அவர்கள் உண்டதும் அவர்கள் இருவரும் அணிந்திருந்த சுவனத்து ஆடை அவர்களுடைய உடலை விட்டு அகன்றது. அவர்கள் இருவருக்கும் வெட்கம் ஆட்கொண்டது. இருவரும் ஒவ்வொரு மரமாக சென்று தம்முடைய உடலை மறைக்க இலை தருமாறு வேண்டினார்கள். ஆனால் ஒரு மரமும் இலை தர மறுத்துவிட்டன. அப்போது இறைவன் இருவரையும் பூமியில் இறக்கினான். இதுதான் இவர்கள் இருவரும் பூமியில் இறக்கப்பட்டதற்கான காரணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சர்தீப் என்னும் தீவிலுள்ள நூ என்ற மலையிலும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தா என்னும் இடத்திலும் எரியப்பட்டார்கள். இருவரும் ஐநூறு வருடங்கள் தம் பிழையை நினைத்து இறைவனிடம் அழுது இறைஞ்சினார்கள். இதுதான் இவர்களுடைய பிரிவு.
மனைவியுடன் பின்பு சேருதல். பின்னர் இறைவன் இவர்கள் இருவரின் பிழையையும் பொறுத்து இவர்களை ஒன்று சேர்த்து வைத்தான். வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜிதா என்னும் இடத்திற்கு கூட்டி சென்று அங்கு இருந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்த்து வைத்தார்கள். பின்னர் இருவரும் சர்தீப் என்னும் இடத்திலே வாழ்ந்தும் வந்தார்கள். இவர்களுக்காக அல்லாஹ் ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுத்தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கருவுற்று ஒரே சூழலில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். இவர்களுக்கு ஏராளமான ஏராளமான குழந்தைகள் பிறந்தது. அதில் முதல் சூழிலே பிறந்த ஆண் காபில், பெண் அக்லி அக்லிமியா என்றும், இரண்டாவது சூழிலே பிறந்த ஆண் ஹாபில், பெண் லபூதா என்றும் கூறப்படுகிறது. நன்றாக கேட்டுக்கங்க. ரெண்டு சுழியில் ரெட்டை ரெட்டை சுழி. ஒரு சுழியில் பிறந்தது காபில் ஆம்பளை புள்ள, ரெண்டாவது அக்லிமியா அக்குலிமியா இது பெண் குழந்தை. ரெண்டாவது சுழியில் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. ரெண்டாவது பிறந்தது தான் ஹாபில், ஹா ஹா ஹாபில். பெண் குழந்தை பேர் லபூதா என்றும் கூறப்படுகிறது. அப்புறம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மறைவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரிய கணக்குப்படி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகளும் சந்திர கணக்குப்படி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுகளும் வாழ்ந்ததாக சரித்திரம் கூறுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியும் நேரம் வந்தவுடன் தன் பிள்ளைகளை அழைத்து இறுதி உரை வழங்கினார்கள். பின்னர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, இஸ்ராயிலே, ஆதமுடைய ஆவியை அவரின் உடலிலிருந்து மென்மையாக பிரிப்பீராக. இவர் இறைவனின் திருக்கரத்தால் படைக்கப்பட்டவர், இறைவனின் ஆவி ஊதப்பட்டவர். அடுத்த கணம் அவர்களின் உயிர் மென்மையாக உருவப்பட்டது. அவர்களின் உடல் சுவன நறுமணம் இழந்த இலை கலந்த சுவனத்தின் நீரினால் குளிப்பாட்டி சுவனத்து ஆடையினால் போர்த்தப்பட்டு பின்னர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அபுல் குபைஸ் என்னும் மலை அடிவாரத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆன்மா எண்ணற்ற மலக்குமார்களால் வரவேற்கப்பட்டு இறைவனால் நன்மாராயம் நல்கப்பட்டு சுவன பூஞ்சோலையில் கொண்டு செல்லப்பட்டது. இது நிகழ்ந்தது ஒரு வெள்ளிக்கிழமையாகும். சுபஹானல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நம்ம இன்னைக்கு சுருக்கி பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுலேருந்து நான் ஒரு சின்ன விஷயம் எனக்கு நான் கண்டுபிடிச்சிருக்கேன், நான் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் நல்லா பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? இறந்துடுறாங்க. அவர்களுடைய உடலை சுவன நறுமண இழந்த இலை கலந்து சுவனத்தின் நீரினால் குளிப்பாட்டி சுவனத்து ஆடை போர்த்தப்பட்டு, ஆ அப்போது சுவனத்து இழந்த இலையில் இழந்த இலையை வச்சு தான் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய உடலை குளிப்பாட்டுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஊரில் சரி, ஜனாசாவை என்ன செய்வாங்க, தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இலந்த இலையை பிடிச்சி தான் இலந்த இலையை பிச்சு அந்த தண்ணியில் போட்டு அந்த இலந்த இலை உள்ள நீரால் தான் ஜனாசாவை என்ன செய்கிறாங்க. எங்கள் ஊரில் நான் குளிப்பாட்ட பார்த்துருக்கேன், மற்ற ஊரில் எப்படிங்கிறது எனக்கு தெரியலை, அல்லாஹ் அறியக்கூடியவன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஊரில் இலந்த இலை போட்டு தான் ஜனாசாவை குளிப்பாட்டுறாங்களா அப்படிங்கிறத எனக்கு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால தான் இன்ன வரைக்கும் இலந்த இலையை போட்டு இன்ஷா அல்லாஹ் குளிப்பாட்டுறாங்க போல். சுபானல்லாஹ். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மூலமாக நான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.